சில தினங்களுக்கு முன்பு தேசிய தலைவர் தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் உலகத் தலைவன் வங்கத்து சிங்கம் மாவீரன் நேதாஜியும் ஒருவர் மிகவும் அருவருப்பான வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். குறிப்பாக நேதாஜி தப்பித்து ஓடிவிட்டார் என்று சொல்லியிருக்கின்றார். நேதாஜி தப்பித்து ஓடுனது இந்திய அரசாங்கம், இந்திய அரசு அமைத்த பின்னாடி அல்ல, பிரிட்டிஷ்காரர்களுடைய அடக்குமுறையில் அவர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்ட போது இந்திய விடுதலைக்காக அவர் வெளிநாடு தப்பித்து சென்று இந்தியாவுக்காக ஒரு படையை திரட்டி போராடியவர். அப்படி போராடி வெற்றி பெறுகின்ற நேரத்தில் இங்கே இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற சில புல்லுருவிகள், பிரிட்டிஷுக்கு அடிமையான இருந்த வீர சவாக்கர் போன்ற ஆட்கள் நேதாஜியை தடுத்து நிறுத்தினார்கள். அதன் விளைவாக அவர் அந்த முன்னேற்றத்தை அடைய முடியவில்லை. அப்படிப்பட்ட தலைவர்களை ஒரு தற்கூரி, அரசியல் நாகரிகம் தெரியாத ஒரு தற்கூரி அப்படி பேசுகிறான் என்றால் மிகவும் வருந்தத்தக்க விஷயம். அதே போல் தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் 1938 முதல் முதல் இங்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு தொழிற்சங்கமே கிடையாது. அப்பேற்பட்ட காலத்தில் மகாலட்சுமி மில்லுக்காக தொழிலாளர்கள் சேர்ந்து போராட்டம் நடத்தி சிறை செல்கிறார். அதே போல் 1939 நெசவாளர்கள் பஞ்சாலை தொழிலாளர்களுக்காக போராடி சிறை சென்று அதில் விடுதலை ஆகிறார். உசிலம்பட்டி பகுதியில் அவர் பேசியதற்காக அவரை சிறையில் வைக்கிறார்கள். திருச்சி சிறையில் வைத்த போது அங்கிருந்து அவர் அந்த சிறை நாளை கழித்து வெளியே வரும்போது மீண்டும் அங்கேயே கைது செய்யப்படுகிறார். கேட்டால் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யும் சொல்லி அவரை வேலூர், அலிப்பூர், ஆந்திரா, முந்திரி, ராஜமுந்திரி இப்படிப்பட்ட கொடூரமான ஜெயிலில் அவரை வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று தெரியாத ஒரு தற்கொலை பேசியிருக்கின்றார். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ஒருவரை கைது செய்கிறார் என்றால் அந்த அரசுக்கு எதிராக பேசுகிறார் என்று அர்த்தம். அந்த அரசுக்கு அவர் சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார் என்று அர்த்தம். அதன் அடிப்படையில் தான் தேசிய தலைவரை கைது செய்தார்கள். பல ஆண்டுகளாக சிறையில் இருந்தவர் நேதாஜிக்கு நண்பராகவும் குருவாகவும் ஏற்றுக்கொண்டு இந்த பகுதியில் இருக்கின்ற கொண்டையங்கோட்டை மறவர்களையும் பிரமலை கள்ளர்களையும் ஆயிரக்கணக்கான பேர்களை இராணுவத்துக்கு அனுப்பியவர்.
இதற்கெல்லாம் ஆதாரம் கேட்டால் அதை தர தயாராக இருக்கின்றோம். அப்படி ஒருவன் பேசுகிறான், அதை இந்த காவல்துறை வேடிக்கை பார்க்கிறது. இந்த காவல்துறை போட்டிருக்கின்ற யூனிஃபார்ம், இந்த நாட்டின் அரசாங்க மிலிட்டரியில் போட்டிருக்கின்ற யூனிஃபார்ம் மாவீரர் நேதாஜியால் உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட தலைவர்களை பேசும் பொழுது காவல்துறை அதை கண்டித்திருக்க வேண்டும், அவர்களை கைது செய்திருக்க வேண்டும். அவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டு, நாட்டுக்கு எதிராக பேசுபவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டு, நாட்டுக்காக போராடிய தலைவர்களை இழிவுபடுத்தியதற்காக அதற்கு ஆதரவாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஒரு சுரேஷ் தேவர் தலைமையில் ஒரு போராட்டம் நடத்துகிறது என்றால் அதற்கு அனுமதி இல்லை. இது என்ன கொடுமை இது? ஜனநாயக நாடா? நிச்சயமாக வருங்காலத்தில் நீதிமன்ற அனுமதி பெற்று இங்கே ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காட்டுவோம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.